ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ரயில் நிலையத்தில் தாய் தனது மனதை கல்லாக்கி கொண்டு இரு பெண் குழந்தைகளுடன் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெண் தற்கொலைக்கான திடுக்கிடும் காரணம் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதாவது ராணிப்பேட்டையை அடுத்த வேலம் கிராமம் ஒத்தவாடை தெருவை சேர்ந்தவர்தான் 45 வயதான அறிவழகன். இவர் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வும் பெற்றுள்ளார். இவரது முதல் மனைவிதான் விஜயலட்சுமி. விஜயலட்சுமியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு வழக்கும் தொடர்ந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு வெண்ணிலா என்பவரை அறிவழகன் இரண்டாவதாக திருமணமும் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகளும் இருந்துள்ளனர். முதல் மனைவியின் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் அந்த வழக்கு தள்ளுபடியானதாக கூறப்படுகிறது. அதாவது அந்த மனு மீதான விசாரணையின் போது அறிவழகனுடன் மீண்டும் சேர்ந்து வாழ விரும்புவதாக முதல் மனைவியான விஜயலட்சுமி கூறியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து சேர்ந்து வாழ்வதற்காக அறிவழகன் வீட்டிற்கே சென்றிருக்கிறார் விஜயலட்சுமி. இதனால் குடும்பத்தில் பிரச்சனையும் வெடித்திருக்கிறது. அங்கு விஜயலட்சுமிக்கும் இரண்டாவது மனைவியான வெண்ணிலாவுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் கணவனான அறிவழகனின் விபரீத பேச்சால் இரண்டாவது மனைவியான வெண்ணிலா கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இரண்டாவது மனைவியான வெண்ணிலா தனது 2 பெண் குழந்தைகளுடன் வேலம் கிராமத்திலிருந்து இருசக்கர வாகனத்தில் வாலாஜா ரோடு ரயில் நிலையத்துக்கு சென்றுள்ளார். அப்போது கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை செல்லும் அந்தியோதயா விரைவு ரயில் வந்து கொண்டிருந்தது. தனது 2 குழந்தைகளின் கையையும் கெட்டியாக பிடித்து கொண்ட வெண்ணிலா வாலாஜா ரயில் நிலைய தண்டவாளத்தில் இறங்கி ரயிலுக்கு முன்பாக நின்றுள்ளார். அப்போது வேகமாக வந்த திருவனந்தபுரம் விரைவு ரயில் கண் இமைக்கும் நேரத்தில் அவர்கள் மூவர் மீதும் மோதியதில் மூவருமே உடல் சிதறி பலியாகினர். இது குறித்து காட்பாடி ரயில்வே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இரு பெண் குழந்தைகளுடன் தாய் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது காட்டு தீயாக அந்த பகுதியில் பரவியது. தகவல் அறிந்து வெண்ணிலாவின் உறவினர்கள் விரைந்து வந்து உடல் சிதறி இறந்து கிடந்த குழந்தைகளின் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறியுள்ளனர். இந்த சம்பவமானது ரயில் நிலையத்திலிருந்த சக பயணிகளின் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. காட்பாடி ரயில்வே காவல்துறையினர் உடல்களை மீட்டு வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ரயில் நிலையத்தில் புறக்காவல் நிலைய ரயில்வே காவல்துறையினரும் உள்ளனர். அவர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தால் 3 உயிர்கள் பலியாகி இருப்பதை தடுத்திருக்கலாம் என்றும் ரயில் பயணிகள் பலரும் தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். தாய் தனது 2 குழந்தைகளுடன் ரயில் முன் விழுந்து பலியான சம்பவமானது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கருத்து வேறுபாடால் பிரிந்து சென்ற முதல் மனைவி மீண்டும் வீட்டுக்கு வாழ வந்ததால் ஏற்பட்ட இந்த குடும்ப பிரச்சனையின் காரணமாக தாய் 2 குழந்தைகளுடன் தற்கொலை செய்து கொண்ட இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.